Hello friends, welcome to Moolihai channel. நம்ம இந்த வீடியோவில் நெல்லிக்காய் பொடியோட பயன்களை பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் பொடியில் ஏராளமான நல்ல பயன்கள் கொட்டி கிடக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நெல்லிக்காயை ஏழைகளோட ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் தெரியுமா? காலையில் எழுந்ததும் ஒரு ஆப்பிள் டெய்லியும் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதாம். ஆனால் எல்லாராலையும் டெய்லியும் வாங்கி சாப்பிட முடியாத காரணத்தால் அதுக்கு பதிலாக இந்த நெல்லிக்காயை சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த நெல்லிக்காயில் ஆப்பிளுக்கு நிகரான சத்துக்கள் இருக்குது. ஆனால் இந்த நெல்லிக்காய் கூட தினமும் நமக்கு கிடைக்காது. அதுக்கு பதிலாக இந்த நெல்லிக்காய் பொடியை யூஸ் பண்ணலாம். இந்த நெல்லிக்காய் பொடியை எப்படி யூஸ் பண்ணலாம், அதனால் என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த நெல்லிக்காய் பொடியை யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது எப்படின்னா, நம்ம டெய்லியும் சாப்பிட்ற ஸ்நாக்ஸில் மேலே கொஞ்சமாக தூவி விட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். இந்த நெல்லிக்காய் பொடியை நம்ம இப்படி சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பலன்கள் இருக்குது. இந்த நெல்லிக்காய் பொடியில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து நிறைய இருக்குது. இது நம்ம உடம்புல நோயை ஏற்படுத்தக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை குறைக்குது. இந்த பொடி வைட்டமின் சியினுடைய தூய்மையான வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொடியை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு என்னென்ன பயன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது இதய நோய் அபாயத்தை குறைக்குது. அது எப்படின்னா, இந்த பொடி நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது. ரெண்டாவது, இதில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால இது செரிமான மண்டலத்தை சீராக செயல்பட வச்சு வயிற்றில் புண்கள் வராமல் தடுக்கும். மூணாவது, இது ரொம்ப முக்கியமான பயன் என்னென்னா, இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நிறைய இருக்குது. இந்த நெல்லிக்காய் பொடியை சர்க்கரை நோயாளிகள் நாட்டு சர்க்கரையோட சேர்த்து சாப்பிட்டா சர்க்கரையினுடைய அளவு கம்மியாயிரும். நாலாவது, இந்த நெல்லிக்காய் பொடி நம்ம ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை இயற்கையாகவே அதிகரிக்க செய்யுது. அஞ்சாவது, இந்த நெல்லிக்காய் பொடியை நம்ம முகத்துக்கும் அப்ளை பண்ணலாம். ஏன்னா இந்த பொடி உங்கள் சருமத்தை பளபளன்னு மென்மையாக மாற்றிடும். இந்த நெல்லிக்காய் பொடி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே மூலிகை ஆர்கானிக்ஸில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங்.